ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறையிலே மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கும்போது மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களிடமிருந்து மதியம் இரண்டரை மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு. திருச்சியில் துறையூர்னு ஒரு ஊர் இருக்கா, அதில் சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஆனால் அந்த பெண்ணினுடைய விருப்பத்திற்கு மாறாக பதினாறு பதினேழு வயது நிரம்பிய அந்த பெண்ணை தாய்மாமா நாற்பத்தி ஏழு வயது நிரம்பியவர் முப்பது வயது வித்தியாசத்திலே இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைக்க முயற்சி நடப்பதாக நான் அறிகிறேன். இதனால் அவரே என்னிடம் அழைத்தது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த பொண்ணு மேற்கொண்டு படிக்கணும்னு நினைக்குது, ஏதாவது செய்யலாமே. சரி சார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அங்கே வர சொல்லிட்டு நான் அந்த இடத்துக்கு போனேன். நான் போகிறதுக்குள்ளே அவங்க அம்மா அப்பாட்ட டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் எடுத்து சொல்லி பதினாறு பதினேழு வயது உள்ள பெண் அதனுடைய விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்கிறது சட்டப்படி தப்புங்கிறத அவங்க சொன்ன பிறகு அம்மா அப்பா அவங்களே இல்லை சார் எங்களுக்கே அது விருப்பம் இல்லை, ஏழ்மை தான் காரணம் என்று சொல்லி அந்த திருமணத்தை நிறுத்தி விட்டார்கள். நான் சென்ற பிறகு அந்த பெண்ணிடம் கேட்டேன், என்ன படிக்கணும்னு கேட்டேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு திருச்சியில் உள்ள ஒரு மிகப்பெரிய கல்லூரியை சொன்னது. அங்கேருந்தே அந்த பிரின்சிபல்கிட்ட பேசினேன். அவங்கள எனக்கு தெரியும், என்ன அவங்களுக்கு தெரியும். சார் உடனே வர சொல்லுங்கள், இன்றைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, நான் அட்மிஷன் க்ளோஸ் ஆக போகுது, நான் கொடுத்துட்றேன்னாங்க. அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், நீ படிக்கணும்னு விரும்பின கல்வி உனக்கு கிடச்சிருச்சு, நீ வேண்டான்னு விரும்பின திருமணம் நின்று உங்கள் அம்மா அப்பாவே நிறுத்திட்டாங்க. ஆனால் எனக்கு ஒன்றுகிட்ட ஒரு சந்தேகம், உனக்காக ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அப்துல் கலாம் சார் பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்னுச்சு, சார் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு அப்துல் கலாம் சார் அப்போ வந்து வெறும் அணு விஞ்ஞானியாக தான் இருந்தார், அவர் வந்திருந்தார். எல்லாரையும் கேள்வி கேட்க சொன்னார். நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன், பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை எதுன்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், எஜுகேஷன் அப்படின்னு ஒற்றை வார்த்தையிலே சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் வந்த பிறகு எங்கள் அம்மா அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு நான் அதிர்ந்து போய்விட்டேன். வேற ஒன்றும் இல்லை சார், கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் அவர் ஒரு கார்டு கொடுத்தாரு. அந்த கார்டில் வந்து இமெயில் ஐடியும் ஆஃபீஸ் ஃபோன் நம்பரும் இருந்துச்சு. ராத்திரி பூரா அழுது என்ன செய்யறதுன்னு யோசித்து பார்த்து காலையில் நான் தான் சார் ஜனாதிபதி கிட்ட பேசினேன்னுச்சு. நான் அதிர்ந்து போய்விட்டேன். இந்த சம்பவம் இதோடு முடிந்து போயிருந்தால் உங்களிடத்தில் நான் சொல்ல மாட்டேன். எட்டு ஆண்டுகள் கழித்த நண்பர்களே, அமெரிக்காவிலே ஹூஸ்டனிலே நடந்த தமிழ்ச்சங்க கூட்டத்திற்கு நான் சென்று விட்டு உரையாற்றி விட்டு கீழே இறங்கினேன். ஒரு பெண் மேடைக்கு சென்று இரண்டு நிமிடம் அனுமதி வேண்டும் என்று கேட்டு தன்னுடைய கணவன், தன்னுடைய பெற்றோர் எல்லாரையும் மேடைக்கு அழைத்து பேச ஆரம்பிக்கின்றாள். அனுமதி வழங்கப்பட்டது. நான் வந்து மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஒரு மாதத்துக்கு நாலரை லட்ச ரூபாய் எனக்கு சம்பளம். சாரை பார்க்கறதுக்காக நான் ரொம்ப தூரத்தில் எட்டி இருந்தவன் முந்நூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி வந்திருக்கேன். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த பெண் சொன்னால், கலியமூர்த்தி ஐயா அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம். மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என்னால் மறக்க முடியாது. ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறியது.